தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்ட மக்கள் மழை வெள்ளத்தால் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் அருப்புக்கோட்டை தொகுதியில் கட்டப்பட்டுள்ள கலையரங்க கட்டிடத்தை திறந்து வைத்தது மட்டுமில்லாமல் தன் மீது வெயில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக தனது பாதுகாவலரை குடைபிடிக்க வைத்த நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. இதனை பதிவிட்டு Savukku Shankar இவர்தான் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் என வெளுத்து வாங்கியுள்ளார். மேலும் கடந்த 35 ஆண்டுகளில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததே இல்லை என 4 மாவட்ட மக்கள் வேதனை வெளிப்படுத்தி வரும் நிலையில் இதில் கவனம் செலுத்த வேண்டிய பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தனது பாதுகாவலரை குடைபிடிக்க வைக்கிறார் என்றால் இவருக்கெல்லாம் அமைச்சராக இருக்க என்ன தகுதி இருக்கிறது என்றும், நீரோ மன்னன் ஸ்டாலின் ஆட்சியில் அமைச்சர்களும் இப்படித்தான் இருப்பார்கள் என்றும், சாதாரண வெயிலுக்கு குடைபிடிக்க சொல்லும் அமைச்சர் ராமச்சந்திரன் தற்போது பெய்து வரும் கனமழையால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்ட மக்களை எங்கே நேரில் சென்று சந்திக்கப் போகிறார் என Savukku Shankar ஆதரவாளர்களும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் கடந்த அதிமுக ஆட்சியில் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சராக இருந்த RP Udhayakumar மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட நிலையில் அண்மையில் சென்னையில் பெய்த ஒரு நாள் மழைக்கே பல்வேறு சாலைகளிலும் வீடுகளிலும் மழைநீர் தேங்கியுள்ளதால் சோறு தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுவதாக சென்னை மக்கள் புலம்பியிருந்த நிலையில் தற்போது திமுக ஆட்சியில் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் இருக்கிறாரா இல்லை என கேள்விகளும் எழத் தொடங்கியுள்ளது.